Thank you. யாரோ லைக் போட்டாங்க. நிமிஷாவா? நிமிஷா that நிமிஷான்னு பேர் பாருடி, புதுசாக இருக்கு. Hi Pandi, hi Mukesh, welcome வாங்க. ஹாய் குமார். மாலை வணக்கம் Abdul Kalam. Hi Lathika sister, welcome. என்னோட பேர் சுமி. டேஸ்ட் బాగుంది తెలిసిన. காய் சாப்பிடாத. ராம்குமார் அங்கிள் சொல்லுடா. డాడీ, ఇది ఎక్కడ పెట్టేస్తే అది నేను పైన పెట్టేసి.
పోయిన.
உங்க அம்மா தான்டா டேய் புறம்போக்கு, உங்க அக்கா தான்டா டேய். நாகுலானா டாபலானா புறம்போக்கு. போடா பேமானி.
வாங்க கமல் தலைவரே வாங்க சார். டாடி கமல், கமல் அப்பா வந்திருக்காரு. வாங்க கமல் அப்பா, சாப்பிடுங்க.
கமல் சார் வாங்க.
வாங்க. இன்னும் காஃபி குடிக்கலங்க, இனிமே தான் போடணும். தமிழண்டா வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா? கமல் ஹாய் சிஸ்டர், என்னாச்சு? கமல் பிரதர் கிட்ட இருந்து இது போயிடுச்சா? இல்லை இருக்கு. ஓ, இன்னொரு கமல் வேற வந்திருக்காரா? நல்லா இருக்கேன் பாரு டாடி, இன்னொரு கமலும் வந்திருக்காரு. Thank you sister brother. வேற வழியில் நீங்க பார்த்து தான் ஆகணும்ப்பா. Thank you Sivakarthikeyan, வாங்க. எல்லாம் ஒரே டைம் வரீங்க போல இருக்கு. வாங்க வாங்க, welcome. Hi. இல்லடா ஹர்ஷா கம்நாட்டி, உனக்கு இருக்காடா? உனக்கு ஏதாவது புடுங்குற வேலை இருந்தால் போய் புடுங்குடா டேய். அந்த பாலா கம்நாட்டி கூட்டின்னு போடா, அவனே கூட்டின்னு போய் புடுங்குடா போடா. எங்களுக்கெல்லாம் இல்லை.